மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போய் சேரட்டும் என் தாய் பிரத்யங்கராவுக்கே என்று சொல்லி, அதாவது ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கிரகங்கள் மனிதனுக்கு மட்டுமல்ல, பயிற்சி என்பது நவ கிரகங்களுக்கும் பயிற்சியாக. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர பயிற்சியாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தியாக இருக்கிறார். 2025 தான் அவருடைய பயிற்சி. இடையில பார்த்தாலும் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை தரக்கூடியது களத்திரக்காரன் சுக்கிரனுடைய பயிற்சி. அந்த சுக்கிரனுடைய பயிற்சி நான் மாயன் மயல்ல தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வகையில மாயன் மயலை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, நீண்ட காலத்துக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு என்றுதான் சொல்ல வேண்டும். 2 முறை சுக்கிரன் இந்த மாதத்திலே இந்த காலகட்டத்தில் பயிற்சியாகின்றார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28/12/2024 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 26 நாட்களுக்கு ஒரு பயிற்சியை சந்திக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 28/12/2024 இப்போ 27/1/2025 வரை அந்த காலகட்டத்தில் ஒரு பயிற்சியாகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 26, ஒரு 26, ஒரு 30, 56 நாட்கள் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை நடத்துகின்றார். ஒரு நல்ல சந்தர்ப்பம் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு அமைகின்றது. இந்த மேஷராசி இந்த சுக்கிர பயிற்சியில எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் களத்திரக்காரன் என்பவன் இல்லறம் மட்டுமல்ல, தொழில் நலத்தையும் தரக்கூடியவன் தான். ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க. எந்த கிரகங்கள் நம்மை கைவிட்டாலும் நம்முடைய கர்மாவுக்கு ஏற்ற பலனை தந்தாலும் கூட சுக்கிர பகவான் மட்டும் நமக்கு துணை இருந்து விட்டால் ஒரு பெரிய கவசம் மாதிரி. அந்த வகையில 2 முறை பயிற்சியாகின்ற இந்த காலகட்டத்தில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி பரணி கிருத்திகை 1ஆம் பாதம், அதாவது சுக்கிர பகவான் மேஷராசிக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றார். அதே சமயம் கவனமா இருக்கும்னு கிரகநிலைகள் சொல்கின்றன. மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா நிதானமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அறிவுறுத்துகின்றன. அதே நேரத்துல சொந்த வீடு வாங்குகின்ற ஒரு யோகமும், சொந்த வீடு கட்ட முடியாமல் பாதி இருந்தால் அதை கட்டி முடிக்கின்ற ஒரு நிலையும் இந்த காலகட்டத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் மேஷராசிக்கு அமைத்து தருவார். வெளிநாடு யோகமும் சிலருக்கு அமைவதற்கான ஒரு வாய்ப்பும் அமையும். கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. உறவினர்கள் மத்தியிலும் நண்பர்கள் மத்தியிலும் பேசும்போது நிதானமாக பொறுமையாக பேசுவீர்கள். ஆனால் காலத்தை கருதி பேசுவீர்கள். ஆனால் எதிர்கால நலனை கருதி பேசுவீர்களால் எந்த பாதிப்புகளும் வராமல் சுக்கிரன் பார்த்துக் கொள்வார். அனைவருடனும் அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் மிகவும் அவசியமாகும் என்பதைத்தான் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் இந்த சுக்கிர பயிற்சியிலே மேஷராசிக்கு அறிவித்துக் கொள்கின்றார். அனைவரிடம் அனுசரித்து போக என்று சொல்வதை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு காரணம் இருக்கும். சூட்சமம் இல்லாமல் எந்த நிகழ்வும் இந்த பூமியில் நிகழ்வது இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மிகவும் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். காரணம்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு மாறி அவர் மகர சுக்கிரனாக மாறுகின்றார். அதே நேரம் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறி கும்ப சுக்கிரனாகவே அவர் பலன் தருகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். நான் ஏற்கனவே மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியை நான் சொல்லிவிட்டேன். இருந்தாலும் கூட அரசியல் துறை மட்டுமல்ல, ஆன்மீகம் மட்டுமல்ல, தொழிலில் மட்டுமல்ல, ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியவனும் சுக்கிரன் தான். சுக்கிரன் மிகவும் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். ஏன் சொல்றேன்னா, நான் சொன்ன அளவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று துறை, அரசியல், ஆன்மீகம், பொதுத்துறை, இந்த மூன்று துறைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான், செவ்வாய், சனி ஆகிய இந்த மூவரும் அதிகாரத்தில் உள்ளது. இந்த மூன்று துறை யாருடைய அதிகாரத்தில் உள்ளது பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி, இந்த மூவருடைய களத்தில் உள்ளது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சுக்கிரனுடைய இது வலுவாக இருப்பதனால நல்ல ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரம் மூவரின் அதிகாரத்தில் உள்ள இந்த துறையில இருந்து வந்த குறைபாடுகளும் பிரச்சனைகளும் மாறுகின்ற ஒரு நல்ல தன்மையும் இந்த காலகட்டத்தில் தான். இம்மூவருமே சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்றது. இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அற்புதமான காலமும் இந்த காலம்தான். களத்திரக்காரர் சுக்கிரன் பலம் பெற்று தன்னுடைய இடத்திலே அமர்வதனால இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து குடும்பத்தில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய காலம்தான் இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 26, ஒரு 30, 56 நாட்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பதெல்லாம் துன்பமும் துயரமும் கர்மாவையும் தானே வரும். அந்த கர்மாவிலிருந்து காக்கின்ற ஒரு கவசமும் சுக்கிரன். என்னுடைய அனுபவத்துல இந்த சுக்கிரனுடைய பயிற்சி இந்த 56 நாட்கள் மேஷராசிக்கு ஒரு பொன்னால் நன்னாள் என்றே கூறுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.